உன் உழைப்பையும் உன் நேர்மையையும் உன் தியாகத்தையும் யாரும் கவனிக்கவில்லை என்று நீ வேண்டுமானாலும் நினைக்கலாம். ஆனால் இறைவன் அதை மறப்பதில்லை. மனிதன் பாராட்டுகள் இல்லாத இடங்களில்தான் இறைவனுடைய கணக்கு தொடங்குகிறது. பேசும்பொழுது எப்பொழுதும் மறக்காதே, உலகம் உன்னை கைத்தட்டாத பொழுது உன் மனம் வேண்டுமானாலும் உடையலாம், ஆனால் இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்பது உண்மை. உனக்கு தொடரும் இனி வலிமை. உடனடி பலன் இல்லாத நன்மைகள் தான் நீண்ட காலத்தில் வாழ்க்கையை மாற்றுகின்றது. முதலில் சிந்தனை, பின்னர் நடை, பின்னர் நிலை. நாம் சூழ்நிலை மாற வேண்டும் என்று நினைக்கின்றோம், ஆனால் இறைவன் நம்மை மாற்றத் தொடங்குகிறார். பேசும் பொழுது எப்பொழுதும் மனதில் நினை, எந்தெந்த சூழ்நிலைகளில் ஒருவன் சோர்வடைகிறான், இன்னொருவன் வளர்கிறான். இந்த வித்தியாசம்தான் சிந்தனையில் நம் பாதையை காட்டுவதற்கு ஒரு பார்வையை கொடுக்கிறது. எல்லா பிரார்த்தனைகளும் வார்த்தைகளாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. சொல்ல முடியாத ஆழ்ந்த உள்வேண்டுதல்களையும் இறைவன் கவனிப்பதாக தான் அறிகிறோம். கண்ணீரோடு கூடிய பிரார்த்தனை மிகவும் வலிமை வாய்ந்தது. இறைவன் சத்தத்தை மட்டும் கேட்பார் என்று இல்லை, மனநிலையை வாசிப்பவன். மனிதர்களால் விளக்க முடியாத அந்த வழிகளை இறைவனிடம் மொழிபெயர்ப்பு செய்ய தேவையில்லை. தானாக இறைவன் அனைத்தையும் அறிவான். உன்னுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ செய்த தவறுகளை நான் தொகுப்பாக பார்க்கவில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழ்நிலைகளால் மாற்றத்தை வாழ்க்கையில் காணுபவன் ஒரு சாதாரண மனிதன்தான். ஆனால் அந்த மாற்றம் உன்னை உயர்ந்த மனிதனாக மாற்றக்கூடிய தன்மையை பெறும். கடந்த காலம் உன்னை வரையறுக்காது, அது உனக்கு கற்றுக் கொடுத்தது. உன் வரலாற்றை நீக்காமல் அர்த்தமுள்ளதாக அதை அனைத்தையும் நான் மாற்றுவேன். பல நேரங்களில் வாழ்க்கை முழுக்க உன் தோளில்தான் இருக்கின்றது போல உனக்கு தோன்றும். ஆனால் உன் முன் நிற்பவர், உன் உடன் நிற்பவர் இந்த இறைவன் என்பதை மறக்க வேண்டாம். மனித உதவி இல்லாத நேரத்தில் இறைவன் தன்னுடைய உதவியை தெளிவாக கொடுத்து உனக்கு உணரச் செய்வான். நீ புரியாமல் தவிக்கும் இடங்களில் கூட இறைவன் செயலில் இறங்குகிறான் என்பதை நினைவில் கொள். உடனடி மாற்றத்தை ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் இறைவனோ நீடிக்கும் மாற்றத்தை செய்கிறார். மிக அதிகமான கஷ்டங்களை உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்ததால் தான் இப்பொழுது அதிகப்படியான நன்மைகளை நீ பெறக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது.
தோல்வியை சந்தித்த நாட்கள் அதிகமானதால் இப்பொழுது சுப நிகழ்ச்சியையும் சுப செய்தியையும் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உனக்கு அதிகமாக கிடைத்தது. ஒவ்வொருவருக்கும் புது வாழ்க்கை ஒன்று காத்திருக்கும். அது மிகுந்த சந்தோஷத்தோடு பழைய நினைவுகள் எதுவும் இல்லாமல் அனுபவங்களை மட்டுமே மனதில் ஏற்றிக்கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை அது. நீ வலிமையாக மாறி இருக்கின்றாய் என்பதன் முதல் அடையாளம் புதிய வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கிடைப்பதற்கான வாக்குறுதி. நீ என்னை நினைக்கும் தருணங்களில் உனக்கு ஒரு புது நம்பிக்கை எழும். புது வாழ்க்கை மலர்ந்திருப்பதை நீ இப்பொழுதே உணருவாய். உண்மையின் அடையாளம் பலவீனமல்ல, உன்னுடைய பலம்தான். உன் பலத்தை வைத்துதான் உன் வாழ்க்கையினுடைய ஏற்றமும் இரக்கமும் இருக்கும். மனிதன் உடலளவில் இருக்கக்கூடிய பலத்தை காட்டிலும் மனதளவில் எந்த அளவிற்கு பயம் வாய்ந்தவன் என்பதுதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. மனம் உறுதியாக இருந்தால் தானாக உடலும் உறுதியாக மாறிவிடும். எல்லாம் கைவிட்டு போனதே என்று கவலைப்படாதே. எல்லாம் என் கரத்திற்குள் தான் இருக்கின்றது. என்னை வணங்கும் உனக்கு நான் கைமாற்றி தருவேன். உன்னுடைய உணர்வுகளுக்கு யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை என்று நீ நினைக்கும் தருணத்தில் உன் உணர்வை உண்மையான புரிந்து கொண்ட ஒருவரை நான் அனுப்புவேன். எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கையை ஏற்றக்கூடிய நபராக அவர் மாறுவார். எங்கிருந்தோ எப்பொழுதோ என்னால் அனுப்பப்படக்கூடிய அந்த ஒரு சிறு உதவி ஆனாலும் அது உன் வாழ்விற்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வல்லமையை தானாகவே பெறும். தாங்க முடியாத கஷ்டத்தை இறைவன் யாருக்கும் தருவதில்லை. சில விஷயங்களை நீ இழந்திருக்கின்றாய் என்றால் மிகப்பெரிய ஒன்றை பெறப்போவதற்கு சின்னம்தான் அது. அடிப்படை கூட இல்லாத பல சூழ்நிலைகளை நீ சந்தித்தாய். ஆனால் நீண்ட நாள் வெகு நாள் மகிழ்ச்சியை தக்க வைக்கத்தான் அந்த அடிப்படை இல்லாத நிலையில் நீ கற்றுக்கொண்ட பாடம் உதவும். பேசாமல் இருந்தால் வலிமை அதிகமாகும். மௌனம்தான் மிகப்பெரிய ஆயுதம். பேசி பேசி சிலருக்கு எதையும் புரிய வைக்காதே. நீ பேசாமல் இருந்தாலே அனைத்தும் தானாக விளங்கும் அவர்களுக்கு. உன்னுடைய சூழ்நிலைகளை குற்றம் சொல்லிக் கொண்டு உன்னை தாழ்த்தி கொண்டு இருப்பதால் தான் நீ வளர்ச்சி அடையாதது போல நிலை உனக்குள்ளேயே ஒரு உள்ளுணர்வை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. ஆனால் உன் சூழ்நிலை சரியாக இருக்கிறது, உன்னுடைய வலிமை பிறருக்கு சரியாக தான் வெளிப்படுகிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் உன் மனதில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய இன்பத்தை தானாக சேர்க்கும்.
உன்னை யாரும் உடைக்க முடியாது. உன்னுடைய வலிமையை யாரும் குறைத்துவிட முடியாது. உன் மனநிலையை மாற்றக்கூடிய சக்தி பிறருக்கு அந்த உரிமை நிச்சயம் கிடையாது. இதை நீ மனதிற்குள் உள்வாங்கிக் கொண்டு நடந்தால் பல மடங்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் பெருக்கெடுக்கும். மாற்ற முடியாத விஷயம் என்று எதுவும் கிடையாது. ஆனால் அந்த மாற்றத்தை பிறரிடமிருந்து தொடங்காமல் உன்னில் இருந்து நீ தொடங்கினால் உன் வாழ்க்கையே மாறும். பிறரை மாற்றிதான் உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்ற நிலை இல்லை. உன்னை நீ மாற்றினால், நீ மாறினால் உன் வாழ்க்கை மாறும் என்பதுதான் நிலை. யாரையும் யாராலும் சுலபத்தால் திருத்திவிடவோ மாற்றிவிடவோ முடிவது இல்லை. அப்படியே அவர்கள் திருந்தினாலும் மாறினாலும் அது நிலையான இயல்பை தன்மையை கொண்டதாகவும் இருக்காது. ஒரு கட்டத்தில் அவர்கள் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அந்த வேலையை இறைவனுடைய கரத்திலும் பாதத்திலும் ஒப்படைத்து விட்டு நீ உன்னுள் மாற்றத்தை கண்டால் உன் வாழ்க்கை இலகுவாகும். பலருக்கு நினைத்த நேரத்தில் நினைப்பது கிடைக்கவில்லை, உடனே அது கிடைக்காது என்று அர்த்தமாகிவிடாது. சரியான தருணத்திற்காக அது காத்திருக்கின்றது. நேரமும் காலமும் கூடி வரும்பொழுது தானாக நம் வாழ்விற்கு அந்த நன்மையை கொடுக்கும். அதுவரை பொறுமை அவசியம். பொறுமை கடலினும் பெரிது, பொறுமை சாலச் சிறந்தது. அதை பின்பற்றினால் உன் வாழ்க்கை நல்ல வளத்தை காணும். அவசரமாக எடுக்கும் முடிவுகள் ஆபத்தை சேர்க்கும். நிதானமாக சிந்தித்து எடுக்கும் முடிவுகள் நன்மையை கொடுக்கும். காத்திருப்பின் முடிவு இன்பம்தான். உடனடி பதில் கிடைக்கவில்லை என்று கவலைப்படாதே. காலத்தில் கிடைக்கும் பதில்தான் சிறந்தது. உன் வாழ்விற்கு தேவையான இன்பத்தை கொடுக்கக்கூடிய நற்செய்தி, சுப செய்தி இப்பொழுது உன் செவியை வந்து அடையும் நேரம். இந்த விநாயகனுக்கு மனதிற்குள் நன்றி சொல்லி, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி அதை பெற தயாராகிவிடு. எல்லா இன்பமும் இனிமேல் உன் வாழ்க்கையில் நிலையாக இருக்கும் என்று இப்பொழுது நான் வாக்கு கொடுக்கிறேன். நீ மௌனமாக இருந்தால் உன் வாழ்க்கை அது சத்தமாக வெற்றியோடு முழங்கும். நல்லது நடக்கும்.